வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அக்டோபர் மாதத்திற்குள் ஜனாதிபதி தேர்தல், ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. இலங்கையில் தொடரும் கடத்தல் சம்பவங்கள், அரசு பொறுப்பு கூறலை தட்டி கழிப்பதாக ஜஸ்மின் சூகா குற்றச்சாட்டு. எதிர்கால சந்ததியினருக்கு கிடைத்த வாய்ப்பை நழுவ விட வேண்டாம் என்கிறார் ரணில், ஜனாதிபதியாக தொடரும் நோக்கில் கருத்து. கோவை அரச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சவுக்கு சங்கர் சிறையில் தாக்கப்பட்டதாகவும் தெரிவிப்பு. ரஃபா மீது தாக்குதல் மேற்கொண்டால் ஆயுத விநியோகம் நிறுத்தப்படும், இஸ்ரேலுக்கு ஜோ பைடன் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதிக்கும் அக்டோபர் பதினாறாம் திகதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடத்தப்படும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஏற்கனவே அறிவித்திருந்த போதிலும் தேர்தலை ஒத்திவைக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியிருந்தன. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதிகள் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசியலமைப்பிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தில் உள்ள ஏற்பாடுகளுக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு உள்ளது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கும் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்நாட்டு போர் முடிந்த போதிலும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினரால் தமிழ் இளைஞர் யுவதிகள் கடத்திச் செல்லப்பட்டு காணாமல் ஆக்கப்படும் சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெறுவதாக சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு கடத்திச் செல்லப்படுபவர்கள் பாரதூரமான உடல் மற்றும் பாலியல் சித்திரவதைகளுக்கு உள்ளாகுவதாகவும் சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தின் புதிய அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இலங்கையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் காணாமல் போதல், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறைகள் ஆகியவற்றினால் பாதிக்கப்பட்ட நூற்றி ஒன்பது ஆண்கள் மற்றும் பதினான்கு பெண்கள் உள்ளிட்ட நூற்றி இருபத்தி மூன்று தமிழர்களது வாக்குமூலங்கள் ஆராயப்பட்டு அறிக்கை வெளியிடப்பட்டதாக சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட தமிழர்கள் அனைவரும் தற்போது இலங்கையை விட்டு வெளியேறி புகலிட நாடுகளில் வசிப்பதாக கூறப்படுகின்றது. அத்துடன் ஸ்ரீலங்காவில் பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாரதூரமான சர்வதேச குற்றங்களுக்கு எவ்விதமான பொறுப்புக்கூறலுமின்றி பல தசாப்தங்களாக தண்டனை விலக்களிப்பு நிலைநாட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் யஸ்மின் ஜோகா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவில் பாதுகாப்புத்துறை சீரமைக்கப்படுவதற்கும் தமிழர்களுக்கு எதிராக வன்முறை கலாச்சாரத்திற்கு பொறுப்பானவர்களை நீக்குவதற்கும் சர்வதேச சமூகம் பாரிய அழுத்தத்தை கொடுத்தால் மட்டுமே இதனை நிறுத்த முடியும் என அந்த செயல் திட்டம் கூறியுள்ளது. மேலும் ஆய்வு செய்யப்பட்ட வாக்குமூலங்களை வழங்கியவர்கள் பிரித்தானியா அல்லது இதர நாடுகளில் புகலிடம் கோரும் தமிழர்களின் ஒரு சிறு பகுதியினர் மட்டுமே என்றும் யஸ்மின் சூகா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற தடுத்து வைப்புகளில் இருபத்தி நான்கு பேரில் பதினோரு பேர் ரணில் விக்ரமசிங்கவின் புதிய அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னரே நிகழ்ந்ததாக அவர் கூறியுள்ளார். நூற்றி முப்பத்தி ஒன்பது சம்பவங்களில் அறுபத்தி ஐந்து சம்பவங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களது சொந்த வீடுகளிலிருந்து அல்லது உறவினர்களின் வீடுகளிலிருந்து உறவினர்கள் முன்னிலையில் ஸ்ரீலங்காவின் சட்ட நடைமுறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாகவும் ஏனைய சம்பவங்கள் வீட்டுக்கு வெளியில் இடம்பெற்றதாகவும் அவர் கூறியுள்ளார். தடுத்து வைக்கப்பட்டவர்களது கண்கள் கட்டப்பட்டும் கைகள் பின்னால் கட்டப்பட்டும் வெள்ளி நிற வாகனங்களிலேயே கொண்டு செல்லப்பட்டதாகவும் யஸ்மின் சூகா தெரிவித்துள்ளார். ரகசிய தடுப்பு மையங்களில் தடுத்து வைத்திருந்த போது நூற்றி முப்பத்தி ஒன்பது சம்பவங்களில் நூற்றி முப்பதில் விசாரணைகளின் போது சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருந்ததாக அவர் கூறினார். பைகளால் மூச்சு திணறல் செய்யப்பட்டது, சிகரெட் அல்லது சூடான பொருட்களால் சூடு வைக்கப்பட்டது, நீரில் முகத்தை அழுத்தி மூச்சு திணறலுக்கு உள்ளாக்கப்பட்டமை, கயிற்றில் கழுத்தை தொங்கவிட்டமை உள்ளிட்ட பல சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டதாக யஸ்மின் சூகா சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பாலியல் ரீதியான சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகளும் மேற்கொள்ளப்பட்டதாக சர்வதேச உண்மைகளுக்கும் நீதிகளுக்குமான செயல் திட்டத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் யஸ்மின் சூகா தெரிவித்துள்ளார்.
ஒற்றுமை மற்றும் பொது உடன்பாட்டுடன் முன்னோக்கி சென்றால் இலங்கையை உலகில் அபிவிருத்தியடைந்த நாடாக விரைவில் மாற்ற முடியும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பை நழுவவிட வேண்டாம் என கேட்டுக்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இக்கட்டான நேரத்தில் நாட்டை விட்டு தனிப்பட்ட லட்சியங்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது மாபெரும் அழிவின் ஆரம்பமாக அமையும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் இன்று ஆற்றிய விசேட உரையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
එහෙම අනතුරුදායක පසුබිමකයි.
இன்று நாம் எவ்வாறு செயற்படுகின்றோம் என்பதை பொறுத்தே எமது எதிர்காலம் தீர்மானிக்கப்படும். எமது நாட்டிற்கு துரோகம் செய்தவர்களாக முத்திரை குத்திக் கொள்ளப் போகின்றவர்களா அல்லது நாட்டின் மீது அன்பு கொண்டவர்கள் என்ற அடையாளத்தை பெறப்போகின்றவர்களா என்பதை தீர்மானிக்க வேண்டும். நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதிகள் மாத்திரமன்றி மத தலைவர்கள், தொழிற்சங்கங்கள், வர்த்தக சமூகம், அரசு சார்பற்ற அமைப்புகள், வெவ்வேறான சிந்தனைகளை கொண்ட தலைவர்கள், சமூகத்தில் தாக்கம் செலுத்தக்கூடியவர்கள் உள்ளிட்ட சகலரும் பொது உடன்பாட்டுடன் இணைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். பற்றி எரிந்து கொண்டிருந்த நாட்டையே நான் பொறுப்பேற்றேன். நாட்டையும் பொருளாதாரத்தையும் மீள கட்டியெழுப்பும் சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். அந்த நேரத்தில் நாட்டை காப்பாற்றும் சவாலை ஏற்க எவரும் முன்வரவில்லை. பல்வேறு நிபந்தனைகளை முன்வைத்தனர். ஆனால் நான் நிபந்தனையின்றி நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டேன். நாடாளுமன்றத்தில் எனது கட்சிக்கு ஒரே ஒரு ஆசனம் மட்டுமே இருந்தது. அத்தகைய ஆபத்தான சூழலிலே இந்த பணிகளை தோளில் ஏற்றுக்கொண்டேன். மூன்று காரணங்களுக்காகவே சவாலை ஏற்றுக்கொண்டேன். என்னிடம் ஒரு திட்டம் இருந்தது, அனுபவம் இருந்தது, சர்வதேச தொடர்புகள் இருந்தன. ஆனால் நரகத்தில் வீழ்ந்த இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற நம்பிக்கையும் என்னிடம் இருந்தது. பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் மறுசீரமைப்பு திட்டங்களை முறையாக செயற்படுத்த ஆரம்பித்தோம். இதன் பலனாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மத்தியில் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டது. இந்த ஆண்டின் பொருளாதார வளர்ச்சி குறைந்தது மூன்று சதவீதமாக இருக்கும் என எதிர்பார்க்கின்றோம். பணவீக்கம் தற்போது ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. பல ஆண்டுகளாக பற்றாக்குறையாக இருந்த முதன்மை கணக்கு கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீத உபரியாக மாற்றப்பட்டது. பல தசாப்தங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நடப்பு கணக்கில் ஒரு உபரி நிலுவைத் தொகை ஏற்பட்டது. வட்டி விகிதம் பத்து தொடக்கம் பதிமூன்று சதவீதம் வரையில் குறைந்துள்ளது. சுற்றுலாத்துறை புத்துயிர் பெற்றுள்ளது. வெளிநாட்டு பணியாளர்கள் அதிகளவில் பணம் அனுப்புகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் டொலரின் பெறுமதியை முன்னூறு ரூபாவை விட குறைவாக கொண்டு வர முடிந்தது. அந்நிய செலாவணி கையிருப்பு ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு மேல் அதிகரித்துள்ளது. சவாலான, கடினமான, சரியான பாதையை நாங்கள் பின்பற்றியதால் இந்த நிலையை எங்களால் அடைய முடிந்தது. நாட்டில் சிலர் நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் விமர்சித்தார்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு முதல் நாட்டின் பொருளாதார ஒழுங்கமைப்புக்கான அனைத்து செயற்பாடுகளையும் விமர்சித்தனர். ஆனால் அந்த விமர்சனங்கள், அவதூறுகள், கட்டுக்கதைகள் என அனைத்திற்கும் மத்தியில் நாம் தொங்கு பாலத்தை கடக்க முயற்சித்தோம். அது மட்டுமே ஒரே வழியாகும் என்பதையும் நாம் உணர்ந்து கொண்டிருந்தோம். இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் மொத்த கடனை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தொன்னூற்று ஐந்து சதவீதமாக குறைப்பதே கடன் மறுசீரமைப்பின் இறுதி இலக்காகும்.
அரசாங்கத்தின் மொத்த நிதி தேவையை ஆண்டுதோறும் பதிமூன்று சதவீதமாகவும் வெளிநாட்டு கடன் சேவையை வருடாந்தம் நான்கு தசம் ஐந்து சதவீதமாகவும் பேணுவதும் அடுத்த இலக்காக உள்ளது. இப்போது செயற்படுத்தப்படும் பொருளாதார திட்டங்களை கைவிட்டால் மீண்டும் பெரும் நெருக்கடியை சந்திக்க நேரிடும். எரிந்து கொண்டிருக்கும் பொருளாதாரத்தில் இருந்து நிலையான பொருளாதாரத்தை நோக்கிய இந்த பயணத்தில் அடைந்த முன்னேற்றத்தால் நாடு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட முன்னேற்றம் அடைந்துள்ளது. இந்த முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ள முடியாத சில குழுக்கள் நாம் நரகத்தில் ஒரு இடைவெளியை கடந்து கொண்டிருக்கின்றோம் என்று கேலி செய்கின்றன. நாட்டை மீட்டெடுக்க, நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு ஏதோ ஒரு வகையில் பங்களிப்பதற்கான இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். அனைவரும் சேர்ந்து இந்த மலர்த்தட்டில் கைவைப்போம். இன்று நாம் எவ்வாறு செயற்படுகின்றோம் என்பதை வைத்தே எமது எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. நாட்டிற்கு துரோகம் செய்தவர்கள் என்று முத்திரை குத்திக் கொள்ளப் போகின்றோமா அல்லது நாட்டை நேசித்த குழுவாக அடையாளப்படுத்தப்படுவோமா? அதுதான் இன்று நாம் எடுக்க வேண்டிய முடிவாகும்.
இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் நாடாளுமன்ற உரைக்கு பதிலளிக்கும் வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆற்றிய உரைக்கு நாடாளுமன்றில் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் குழப்பம் ஏற்படுத்தியுள்ளனர். அதே நேரம் சஜித் பிரேமதாசவின் உரையை செவிமடுக்காமல் ஜனாதிபதியும் சபையிலிருந்து வெளியேறினார்.
අස්වැසුම බැරි නම්.
ஜனாதிபதி தனது உரையில் தீப்பற்றி எரியும் ஒரு நாட்டை தான் பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் சிலர் சவால்களை ஏற்காத போது தான் சவால்களை ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். அவர் என்னதான் சொன்னாலும் இன்று நாட்டில் இயல்பு நிலை ஏற்படவில்லை. நாட்டில் புதிய இயல்பு நிலையே ஏற்பட்டுள்ளது. இந்த புதிய இயல்பு நிலையில் பொருளாதார வளர்ச்சிக்கு பதிலாக பொருளாதாரம் சுருங்கி மக்களின் வாழ்வும் சுருங்கியுள்ளது. மக்களுக்கிடையே அமைதியின்மை நிலவுகிறது. அழுத்தம் உருவாக்கி வறுமை அதிகரித்து, வேலையின்மை அதிகரித்து, எரிவாயு, மின்சார கட்டணம் போன்றவற்றின் விலைகளும் அதிகரித்துள்ளன. ஜனாதிபதி உருவாகியுள்ளதாக கூறும் இயல்பு நிலை மக்களின் தோள்களில் பாரிய அழுத்தங்களையும் அசௌகரியங்களையும் சுமத்தி ஏற்பட்ட இயல்பு நிலை ஆகும்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் நாடாளுமன்றில் ஆற்றிய உரைக்கு ஆளும் தரப்பிலிருந்து எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. இதற்கு பதிலளித்த ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளர் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க ஜனாதிபதியின் உரை குறித்து விவாதம் நடத்த வேண்டுமெனவும் அதனை எதிர்க்கவில்லை என்றும் கூறினார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி இலங்கை எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பொறுப்பு கூற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி சஜித் பிரேமதாச பிரதமராக பதவியேற்றிருந்தால் இலங்கைக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்காது என கூறினார். சபையில் பல்வேறு கருத்துக்கள் நிலவுவதால் இது தொடர்பில் விவாதம் நடத்த வேண்டும் என்றும் ரணில் கூறினார். எவ்வாறாயினும் எதிர்க்கட்சித் தலைவர் ஜனாதிபதிக்கு பதிலளிக்கும் போது ரணில் விக்ரமசிங்க சபையை விட்டு வெளியேறினார். இதன்போது தனது கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் ஜனாதிபதி ஏன் வெளியேறுகின்றார் என கேள்வி எழுப்பினார்.
உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களை கூலிப்படையாக அனுப்பி ஆள்கடத்தலில் ஈடுபட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.
உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு கூலிப்படைகளாக அனுப்பப்படும் மனித கடத்தல்களுடன் தொடர்புடையவர்கள் குறித்து ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியிருந்தது. அத்துடன் ஆட்கடத்தலில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு ஆட்கடத்தலில் ஈடுபட்ட முன்னாள் இராணுவ மேஜர் ஜெனரல் ஒருவரும் அவருக்கு ஆதரவாக இருந்த முன்னாள் சார்ஜென்ட் மேஜர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு மற்றும் ஐம்பது வயதுடைய இருவரே நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவின் மனித கடத்தல் மற்றும் கடல்சார் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னரும் முன்னாள் ராணுவ மேஜர் ஜெனரல் உள்ளிட்ட இருவர் குறித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையை சோசலிசத்தால் முன்னோக்கி செல்ல முடியாது என்பதை புரிந்து கொண்டுள்ளமையினாலும் சோசலிச கொள்கைகளால் ஏன் முன்னோக்கி பயணிக்க முடியாது என்பதனையும் தேடி பார்க்கவே நாட்டிலுள்ள சோசலிச வாசிகள் இன்று உலகம் சுற்றி வருகின்றனர் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை மறைமுகமாக சாட்டியுள்ளார். கம்பஹாவில் இடம்பெற்ற பிரபஞ்சம் வேலைத்திட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச இதனை கூறியுள்ளார்.
இலங்கையில் உழைக்கும் மக்களை வலுப்படுத்துவதை விடுத்து பணக்கார வர்க்கத்தினரிடமிருந்து தமது கட்சி நிதியத்தை நிரப்பிக்கொள்வதற்காகவே சோசலிசவாதிகள் செயற்பட்டு வருகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சோசலிசவாதத்தை பின்பற்றி வரும் நாட்டு தலைவர் ஒருவர் ஏழ்மையான மக்களை இலக்கு வைத்து தாம் ஆற்றி வரும் சமூக நலப்பணிகளை குறைமதிப்பிற்குட்படுத்தி வருகின்றார் எனவும் அவர் கூறினார். நடத்தை செயற்பாடுகள் குறித்தே விவாதம் நடக்க வேண்டும் என கூறிய சஜித் பிரேமதாச விவாதத்துக்கு தேசிய மக்கள் சக்தி தயாரில்லை என்றும் தெரிவித்துள்ளார். உலகில் அவதானத்திற்குரிய விவாதமே அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் விவாதம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். எனினும் இலங்கையில் உள்ள சோசலிசவாதிகள் செயற்பாட்டு ரீதியான பணிகள் குறித்த விவாதத்துக்கு தயாரில்லை என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பிரான்சை சென்றடைந்த ஒலிம்பிக் தீபத்தை ஈழத்தமிழரான தர்சன் செல்வராஜா ஏந்தவுள்ளார். கிரேக்கத்திலிருந்து நேற்று தினம் புதன்கிழமை ஒலிம்பிக் தீபம் பிரான்சை சென்றடைந்த நிலையில் பிரான்சிலும் அதன் கடல் கடந்த தொலைதூர பிராந்தியங்களிலும் நீண்ட பயணத்தை மேற்கொள்ளவுள்ளது. அந்த வகையில் ஒலிம்பிக் தீபம் பத்தாயிரம் பேரினால் கொண்டு செல்லப்படவுள்ளது. அவர்களில் ஒருவராக பிரெஞ்சு வெதுப்பக பணியாளர் தர்ஷன் செல்வராஜா தெரிவாகியுள்ளார். பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறும் மிகச் சுவையான பான் போட்டியில் வெற்றியாளராக தர்சன் தேர்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண சபையின் ஏற்பாட்டில் வீதி பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று இன்று யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வீதி பாதுகாப்பு, வாகன நடைமுறைகளை பின்பற்றுதல் மற்றும் வாகன பரிசோதனைகள் என்பன மேற்கொள்ளப்பட்டிருந்தன.
இலங்கை முழுவதும் நாளுக்கு நாள் இடம்பெறும் வாகன விபத்துகளினால் உயிரிழப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் அவற்றை குறைக்கும் முனைப்புடன் யாழ்ப்பாணத்தில் இன்று வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. வடமாகாண சபையின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த நிகழ்ச்சி திட்டம் வீதி விபத்துக்களை தடுத்து உயிர்களை பாதுகாப்போம் என்னும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்ச்சி திட்டம் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் வேம்படி சந்தியிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலை வீதியூடாக காங்கேசன்துறை வீதி சத்திரச்சந்தி வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. வீதியில் காணப்படும் இடர்பாடுகளுடைய இடங்களை அடையாளம் காணல், வீதி பாதுகாப்பு வாகன நடைமுறைகளை பின்பற்றல் மற்றும் வாகன பரிசோதனைகள் என்பன இடம்பெற்றிருந்தன. இதுபோன்ற செயற்பாடுகளை ஏனைய பகுதிகளில் முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் செயலாளர், யாழ்ப்பாண பிரதேச செயலாளர், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வீதி ஒழுங்கு விதிகளை எவ்வாறு பேணுவது, அதனுடையாக நாங்கள் நடைபாதைகள் வியாபார நிலையங்களை அமைக்கும் போது மக்களுக்கு ஏற்படும் இடைப்பாடுகள், அதற்கு மேலதிகமாக வாகனங்களை எவ்வாறு பயணிக்க வேண்டும், அத்துடன் வாகனங்கள் எவ்வாறு சட்டப்படி இருக்க வேண்டும் என்ற விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதூடாகவும், அடுத்தது எங்களுக்கு தெரியும் கனரக வாகனங்கள் வந்து பலதும் பல நேரங்களிலும் செல்கின்றன. அதுக்கு பிற்பகுதியில் வந்து செல்லும் போது பல வீதி விபத்துக்களை நாங்கள் மோட்டார் சாரதிகளுடன் ஏற்படுவதை அவதானித்திருக்கிறோம். அந்த வகையில் மோ அந்த கனரக வாகனங்களுக்கு பின்பக்கமாக ஒரு ரெட் லைட் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்ட போகிறோம், ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் என்னென்னு சொன்னால் தூர இருக்கிறார்களுக்கும் அது தெரியக்கூடியதாக. மற்றும் ஓட்டோ சாரதிகள் பயணிய வாகனங்களில் வந்து இருக்கிற விடயங்களை வந்து அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டி அவர்கள் ஊடாகவே சமுதாயத்தை திருத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் தனி மனிதரால் முடியாது, சமுதாயமாக தான் நாங்கள் மாற வேண்டும். இங்கு இறக்கும் ஒவ்வொரு உரிக உயிர்களும் எங்கட உயிர்கள் என்ற நோக்கில் நாங்கள் எங்கட உயிர்களை பாதுகாப்பதற்கு எவ்வாறு ஒவ்வொருத்தரும் முன்னின்று செயற்பட வேண்டும் என்றது மக்களூடாக மக்களுக்கு தெரியப்படுத்தும் நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு காணப்படும்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அக்டோபர் மாதத்திற்குள் ஜனாதிபதி தேர்தல், ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. இலங்கையில் தொடரும் கடத்தல் சம்பவங்கள், அரசு பொறுப்பு கூறலை தட்டி கழிப்பதாக ஜஸ்மின் சூகா குற்றச்சாட்டு. எதிர்கால சந்ததியினருக்கு கிடைத்த வாய்ப்பை நழுவவிட வேண்டாம் என்கிறார் ரணில், ஜனாதிபதியாக தொடரும் நோக்கில் கருத்து. கோவை அரச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சவுக்கு சங்கர் சிறையில் தாக்கப்பட்டதாகவும் தெரிவிப்பு. ரஃபா மீது தாக்குதல் மேற்கொண்டால் ஆயுத விநியோகம் நிறுத்தப்படும், இஸ்ரேலுக்கு ஜோ பைடன் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.